ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க, இன்றைக்கி வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் ஒன்று கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம், செடியோட அப்டேட் பார்த்துக்கிடுவோம். பார்த்துட்டு வீடியோவை ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த காராமணி எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை ஹார்வெஸ்ட் பண்ணிட போகிறேன். ரெண்டு கிடக்குது. அடுத்தாப்புல இந்த குட்டி குட்டியாக வந்திருக்காங்க. இந்தா இருக்குது பாருங்க, இந்த பாருங்க. நான் அடுத்து அதுனா நான் ஒரு வாரம் தான், அதுக்குள்ளே அதுவும் பெருசாயிரும். காராமணி ஒரு செடிக்கே நல்ல வளர்ச்சி இருக்குது பாரு. நம்ம இதுவே ஒரு அஞ்சாறு செடி வச்சோம்னா சரி, நிறையா அறுவடை பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான காராமணி நம்மளே எடுத்துக்கிடலாம். வாங்க செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். இந்த செடிகள்லாம் இப்போ நல்லா பூக்குற சீசன் வருதுல்ல, இதுக்கு தான் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்து விட போகிறோம். ஏற்கனவே மல்லிகைப்பூ செடியில் நிறைய மொட்டு வச்சிருக்கு வியூவர்ஸ், காமிக்க பாருங்க. இங்கே பாருங்க வியூவர்ஸ், ஒவ்வொரு மல்லிகைப்பூ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இந்த மூணு மல்லிகைப்பூமே இன்னைக்கு பூக்க வேண்டிய பூக்கள் தான். இதை நம்ம என்ன செய்வோம், அப்படியே பறித்து எடுத்துக்கிடுவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அடுத்து இந்த இங்கேயும் மொட்டு வருது, நிறைய தளிர் அடிச்சிருக்கு பாருங்க. ஏன்னா ஒரு மழை துளி பட்டுச்சு. அது போக நான் என்ன டெய்லியும் இந்த டீ வடிக்கிறது இருக்குல்ல, அதை எடுத்து வச்சு கொடுப்பேன். அதனால் நிறைய தளிர் விட்டுருக்காங்க. நான் அவ்வளோத்துல என்ன செய்வாங்கன்னா மொட்டு வர ஆரம்பிச்சிடும். இவங்க குட்டி குட்டியாக மொட்டு வந்துருச்சு. எப்போ விதை போட்டேன்னு தெரில விவரிச்சு. இங்கே பாருங்க, இது ஃபுல்லும் மிளகா செடியா என்ன செடி தெரில, ஏகப்பட்ட இது முளைச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வளரட்டும்னு வச்சுருக்கேன். வளர்ந்த பிறகு அது மிளகா செடினா எடுத்து அங்கங்கே நட்டு விடணும். கொத்தை அப்படியே சும்மா வருதோ வரலையோன்ட்டு அப்படியே கொத்தை தட்டி விட்டேன், அவ்வளோ முளைச்சிருச்சு. மழை பெஞ்சாலே போட்ட விதையை மறந்தாலும் மறந்த விதையை என்ன செஞ்சிடும், முளைச்சி வந்துடும். இதுதான் மல்லிகைப்பூட தாய் செடி. அப்போ அதை பார்த்தது வந்து இதில் வந்து எடுத்து வச்ச செடி அது. இது தாய் செடி. இதில் ரெண்டு பூ இருக்குது. இந்த இங்கிட்ட ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது பாருங்க. அது இப்போ தான் என்ன செய்கிறாங்க, இந்த தளிர் விட்டுருக்காங்க, மொட்டு வைக்க போகிறாங்க. இதுவும் இதுலேருந்து வந்த செடி தான், பதியம் போட்டது தான். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே இதில் ஒரு வெண்டைக்காய் இருக்குது வியூவர்ஸ், அதே எடுத்து இது வந்து குட்டை ரகம்தான். ஆன்லைனில் ஒரு சகோதரி அனுப்பியிருந்தாங்களே விதை, அதில் போட்டு வந்தது. இதையும் எடுத்துக்கிடுவோம். எடுக்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. என்ன ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா தேர்மோர் கரைசல் தான். ஏன்னா பூ பூக்கிற தருணம், பூ பூக்காட்டாலும் இதை கொடுத்தாலும் பூ வரும், இல்லைனாலும் பூ பூத்திருந்தாலும் என்ன செய்யும், உதிராமல் இருக்கும். அதுக்கு தான் அந்த இது கொடுக்குறது. இந்த கெட்டுப்போன பால் திரஞ்சிச்சுல, அதில் உரம் அப்படியே உரம் ஊற்றி வச்சு அதை என்ன செஞ்சுட்டேன், அது கூட தேங்காய் பாலையும் ஊற்றி ஃபெர்டிலைசர் ஆக்கிட்டேன். இதெல்லாம் வீட்டில் வேஸ்ட் ஆகிறதா நம்ம கீழேயே ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம செடிக்காக நான் என்ன செஞ்சுக்கலாம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் செடி அவ்வளோ பூக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் ஊற்றுனோம்னா செடியில் வந்து பூ அப்படியே நின்று என்ன செய்யும், காயாக மாறும். அதுக்காக தான் எல்லா பூச்செடிக்குமே கொடுக்கலாம். அது மாதிரி செவந்தி கண்ணுமே இப்போ என்ன செய்ய போகுது, பூ பூக்கிற தருவா வந்துருச்சு. அதனால் இதை கொடுத்து விட்டோம்னா சரி நல்லா சிறப்பாக வரும். அது மாதிரி இந்த மக்காச்சோள செடி, மக்காச்சோளம் இனிமேல் தான் பூ, இந்த செடியில் வந்து பூ இனிமேல் தான் வரும். மக்காச்சோளத்தில் ஏற்கனவே உள்ள பூ வந்துருச்சுல, அதுக்கும் இந்த ஃபெர்டிலைசர் தான் கொடுத்து விடணும். அதனால் நீங்களும் பருவம் பார்த்து அதுக்குள்ளே உரத்தை கொடுங்க. எந்நேரம் என்ன உரம் கொடுக்கணுங்கிறத கவனித்து கொடுத்தீங்கன்னா சரி, செடி எப்பயுமே என்ன செய்யும், பசுமையாகவே இருக்கும். என்ன வெயில் அடித்தாலும் நம்ம செடி சிறப்பாகவே இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இன்றைக்கி இவ்வளோ இதுவும் என்ன செஞ்சுருக்கோம், அறுவடையும் பண்ணியிருக்கோம். வெண்டைக்காய் ரெண்டு காராமணி, ரெண்டு சுடக் தக்காளி, மல்லிகைப்பூ, நித்திய மல்லி, கனகாமரம். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.